அனைத்து உறவுகளுக்கும் காலை வணக்கம் உறவுகளே. என்னோட உறவுகள் எல்லாமே என்ன பண்ணுறீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டாச்சா? இன்னைக்கு வந்து நம்ம வீட்டில் என்ன ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு இட்லி உறவுகளே. இட்லி சாம்பார். ஆனால் ஓவராக இந்த கோழிங்க படுத்துகிற பாடு உறவுகளே, எனக்கு காலில் பிடிச்சி ரொம்ப அதிகமாக தொல்லை பண்ணுது இன்னைக்கு தான். சாம்பார் உறவுகளே, இட்லி சாம்பார் வைக்கிறேன். துவரம்பருப்பு, வெங்காயம், தக்காளி, பூண்டு, இஞ்சி, பெருஞ்சீரகம் எல்லாமே வேக வச்சுருக்கேன். உருளைக்கிழங்கு எல்லாமே வேக வச்சுருக்கேன். எடுத்து வச்சு கடைய வேண்டியதான் பருப்பு வெந்ததும். இந்த வாழை கட்டையில் எல்லாத்தையும் வேர்க்கரையை அரைக்கிற மாதிரி அப்படியே அரிச்சிடுது மாமா அந்த கோழி எல்லாமே அடியே. ஓ இன்னும் சாம்பார் வைக்கல ஒரு நான் சட்னி வைக்கலான்ட்டு நான் நினச்சிக்கிட்டு இருந்தேன். ஆனால் வந்து சரி சாம்பார் வச்சு சாப்பிட்டு எவ்வளோ நாள் ஆகுதுன்ட்டு அப்புறம் டக்குன்னு பருப்பு வேக போட்டேன். என்னோட உறவுகள் வீட்டிலலாம் என்ன சாப்பாடு மறக்காத கம்மான்னு சொல்லுங்க. இந்த பருப்பு வேகத்துக்கு கொஞ்சம் லேட் ஆகுது உறவுகள். இப்போ வந்து பருப்பு வெந்துருச்சு உறவுகளே. இப்போ நம்ம வந்து துவரம் பருப்பை வந்து வடிகட்டி கடைஞ்சி சாம்பார் வைக்க வேண்டியதான். துவரம் பருப்பு பெருசு பெருசாக இருக்கும் உறவுகளே, அதனால் வேக லேட்டு. அதான் கலவடை எடுத்துட்டு வரல, அதனால் இதில் வச்சு கடைஞ்சி பார்ப்போம். உருளைக்கிழங்குலாம் போட்டதால் நல்லா ரொம்ப குழ குழன்னு கடையக்கூடாது ஒரு வகையில, கொஞ்சம் நொர நொறப்பாக கடைச்சிட்டா போதும். ரொம்ப நைஸாக போயிடுச்சு பாருங்க. பருப்பு எப்படியாப்பட்ட பருப்பாக இருந்தாலும் நம்ம வந்து எண்ணெய் ரவோண்டு விட்டுட்டோம்னு வச்சுக்க, அதில் கொதிக்கக்குள்ள டக்குன்னு பருப்பு நல்லா வெந்துடும்.
கடுகு பொரிஞ்சிச்சு உறவுகளே, எண்ணெய் ஊற்றி கடுகு உப்பும் போட்டேன். சு, இதெல்லாம் இந்த காக்கா இதை விட்டு எட்டே போவாதாய். அவ்வளோதான் உறவுகளே. ஒரு கொதி வந்த பிறகு கருவேப்பிலை போட்டு இறக்குனா சூப்பரான சாம்பார் டேஸ்ட். இந்த அடுப்பை நான் வந்து விட்டுட்டு எட்ட போக வேண்டியதான். அநியாயம். சாம்பார் கொதிச்சு உறவுகளே, வாங்க சாப்பிடலாம். நாங்கள் சாப்பிட போகிறோம். இந்த மாமனுக்கு ஃபஸ்ட்டு கொடுக்கறது. அதுக்கப்புறம் நம்ம சாப்பிடுவோம். கொண்டு கொடுத்துருவோம். நம்ம வீட்டில் இன்னைக்கு இட்லி சாம்பார் உறவுகளே, வாங்க சாப்பிடலாம். என்னோட உறவுகள் வீட்டிலலாம் இன்னைக்கு என்ன சாப்பாடுங்கிறத மறக்காத கமெண்ட்ல சொல்லணும். அத்தை இந்தா நீ சாப்பிட முடியா. இது எங்கள் பக்கத்து வீட்டுக்காரங்க உறவுகளே. எப்பவுமே நான் அப்படி தான் கூப்பிடுவேன். அவங்க எங்கள் அத்தை தான்.
அத்தை, இந்தா இந்த குடத்துல தண்ணி சாய்ச்சி கொண்டா கொடுத்துருந்துரு. இல்லை, இதுவே இருக்கு.
உளுந்தே.
ம். உளுந்தே இருக்கு. எனக்கு இந்த மாரி இட்லி சுட்டு சாம்பார் வச்சு பொட்டுக்கடலை சட்னி வச்சு சாப்பிடணும். ம், திட்டமாக தான் இருக்கு.
இனிமே இன்னும் போட.
ம். காலையில பிடிச்சி இந்த கோழியை படுத்துகிற பாடு, அம்மா பாடத்தை என்ன எட்ட இப்படி.
கொல்லி அங்கே சொல்லி.
கொல்லிக்கு தான் ஈதிர் கொண்ட போய் எல்லாத்தையும் கடாச போகிறேன். இங்கே வச்சுக்கலாம் என்னால் முடியல.
அது படி கிடக்கும் கண்ணை கண்ணை மூடிக்கிட்டு ஒன்றும் பார்க்காத.
அநியாயம் பண்ணுது தெரியுமா?
இங்கே வந்து ஏறி ஏறிக்கிட்டு.
ஆ. ஒண்ணுமே பண்ணாம சாம்பார் நல்லா இருக்குல்ல? நான் வேலை விட்டாலும் சரி.
என்ன வேலை? எப்படி இருப்பாங்க?
என்ன?
மொத்த கால்.
இந்தா. போ. தின்னுட்டு போ, உயிர் எடுக்காத. இந்த மாரி வச்சு வச்சு பழக்கமாயிடுது அதுகளுக்கு. எல்லாத்தையும் பிடிங்கி தின்னுது, வீட்டுக்குள்ள வருது.
அதான் வந்து வந்து ஏறிக்குவோம்.
வாயை மூட்டு போ வசாத. சாம்பார் ஊற்றுக்காத.
ஒரு நாள் கூட உனக்கு தோசையே திங்கணும்னா உனக்கு நெஞ்சு வலி தான் வரும். ஒழுங்கா போயிட்டு சொல்லிட்டேன். அதெல்லாம் கிடையாது, இட்லி தான் சாப்பிடணும். வாஷத்துக்குலாம் தோசைலாம் சுட முடியாது போ. எனக்கு பிடிச்சதா நான் செஞ்சேன்.
ஏன்னா தோசை தேனா
தினம் தோசை எங்க போறது? தோசை தோசைன்னு
போகிறது இருக்கும்.
இந்த மாவு ஆகிற வரைக்கும் உனக்கு இட்லியே தான் சுடுவேன். தோசைலாம் அங்கே வேலைக்கே ஆகாது.
அது இட்லி போடான்.
ஆனால் காலையில தின்னுச்சு.
ஒத்த கால்லே நிற்கிது.
ஒத்தாவா இருக்கு.
ம். அதான் தானே ஒருக்கா புள்ள உடனே உடனே தூக்கிட்டு வர்றேன்.
எப்படி வச்சுக்கிறியா?
ம்.
கொடுத்துட்டு திங்கி கொடுத்துட்டு திங்கி திங்கி கரும்பி நான் எடுத்துக்கிறேன்.
ஆறு இருக்குது. அது திங்கிறதுலே இருக்காது. இந்த கடுவு அழுது வாசிக்கு.
அதான்
சாம்பார் பொடி வை, சோறு ஆக்கி வச்சுட்டு போ.
கொல்லிக்கு தானே?
ஆ விருப்பாரம் போகிறீங்க.
ஆமாத்தா வரியா?
நான் வரலப்பா.
ம், குளிக்கிறியா? தண்ணியா சுடு தண்ணி இருக்கு.
ஏன்?
குளிக்க தந்தா குளி போட்டு வச்சான்.
குளிக்கலாம். இந்த முடியெல்லாம் ரொம்ப அதிகமாக இருக்கு.